நேற்று ஹஸ்பண்ட் கிட்ட இன்னைக்கு உமன்ஸ் டேவாப்பா, இந்த டேவை உன் கூட டிராவல் பண்ண எந்த உமனுக்கு டெடிகேட் பண்ணுவேன்னு கேட்டா யோசிக்காம உனக்கு தான் சொல்லிட்டான். நானே கேட்கறதுனால வேற வழி இல்லாம சொல்றியான்னு கேட்டதுக்கு, சீச்சி நிஜமா தாண்டி உன் கூட வாழ்ந்த இத்தனை வருஷத்துல ஒரு முறை கூட ஏன்டா இவ கூட வாழ்றோன்னு ஒரு நாள் கூட தோணுதில்ல, அதனால என்னுடைய அழகுக்கு ஹாப்பி உமன்ஸ் டேன்னு சொன்னாரு. புழுகாதப்பா அப்புறம் புரட்டி புரட்டி அடிப்பேன்ப்பான்னு வெளியே கிண்டல் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள ஒரே பட்டாம்பூச்சி பெட்ரோமாக்ஸ் லைட்டோட பறக்குது. ஐயோ ஆனந்தமேனு கும்கி சாங்க பேக்ரவுண்ட் பிச்சமா போட்டு இப்போ ஏதாச்சும் இவருக்கு செஞ்சு கொடுக்கணுமே, என்ன வேணும்னு கேட்டதுக்கு பாயாசம் வேணும்னு கேட்டாரு. சரி போட்டுருவோம், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அதுவும் அவங்க பாட்டி செய்யற மாதிரி வேணுமா, ஒண்ணு அந்த பாட்டி கையால நான் சாப்பிட்டுருக்கணும், இல்ல அவங்க செய்யறத நான் பார்த்துருக்கணும், அப்படி இல்லைன்னா வேலூர்ல போய் அந்த செல்லத்தை தூக்கிட்டு வந்து தான் சமைக்கணும். என்ன பெருசா அந்த காலத்துல பண்ணிருக்க போறாங்க, ஜவ்வரிசி சேமியா போட்டு பாயசம் கொடுத்துருப்பாங்க. பண்ணிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மென் யாராவது இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்க வீட்டு பெண்களால உங்க லைஃப் ரொம்ப அழகா இருக்கும். அப்படிப்பட்ட செல்லத்தை கூப்பிட்டு ரெண்டு கையை பிடிச்சி thanks for coming in லைஃப்னு சொல்லி ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லி பாருங்களா. பா, ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் போய் விஷ் பண்றதை விட ஒரு ஆண் நீங்க போய் விஷ் பண்ணும்போது அந்த முகத்துல அப்படி ஒரு ஸ்மைல் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்மைலை நான் நேற்று பார்த்தேன். எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் எழுந்து குடும்பத்துக்காக உழைக்கிற அனைத்து அழகான சூப்பர் ஸ்ட்ராங் பெண்களுக்கு ஹாப்பி உமன்ஸ் டே.